நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். rahu ketu peyarchi, சர்ப்ப கிரகங்களோட பெயர்ச்சி மே மாசம் 18ஆம் தேதி நடக்க போகுது. அதாவது ராகு விஷப்பாம்பு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு வரப்போறாரு. கேது விஷமற்ற பாம்பு, ஒரு தண்ணி பாம்பு அப்படின்னு வச்சுக்கலாம். அவர் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கு வரப்போறாரு. அதாவது காலசக்கரத்தோட லாப வீட்டுக்கு 11வது வீட்டுக்கு, காலபுருஷனுக்கு 11வது வீட்டுக்கு விஷப்பாம்பு ராகு வரார் அப்படிங்கிறதால எல்லா ராசிக்காரர்களுக்குமே ராகு கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு இது. கடைசி வாய்ப்பு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இன்னும் 18 வருஷம் ஆகும் இந்த காலபுருஷனோட 11வது வீட்டுக்கு ராகு வர்றதுக்கு அப்படிங்கிறதால இது ஒரு பெரிய பொன்னான வாய்ப்பு, கடைசி வாய்ப்பு. உங்க வீட்டுல எந்த ராசிக்காரர்கள் இருந்தாலும் அவர்களோட பலாபலன்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமா உங்களுக்கு கொடுக்குறேன். அவசியம் பாருங்க. இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க, இதுல இருக்கக்கூடிய பரிகாரங்களை செஞ்சீங்க, இதுல இருக்கிற மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாலே மிகப்பெரிய யோகம் அப்படிங்கிறது இந்த 1.5 வருஷ காலகட்டத்துல உங்களுக்கு வரும். அதனால வீடியோவை கொஞ்சம் தயவு செய்து நிதானமா கேளுங்க. கும்பராசி நேயர்களே, rahu ketu peyarchi 2025. கும்பராசி அப்படின்னு சொல்றதை விட துன்பராசி அப்படின்னு சொன்னா சரியா இருக்குங்கிற மாதிரி தான் கடந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருந்தது. ஏன்னா ஜென்ம சனி வெளியிலேயே சொல்ல வேண்டியதில்லை, இருக்கிறதுலேயே மோசமான காலகட்டம் அப்படிங்கிறது ஜென்ம சனி தான். பலவிதமான பிரச்சனைகள், இதுல தான் பிரச்சனை அப்படின்னு கிடையாது. சிலருக்கு பண பிரச்சனை இருக்கும், சிலருக்கு குடும்ப பிரச்சனை இருக்கும், சிலருக்கு தொழில பிரச்சனை, சிலருக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனை, சிலருக்கு கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை, சிலருக்கு தேக ஆரோக்கியத்துல பிரச்சனை, சிலருக்கு நில பிரச்சனை. ஆனா கும்பராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் பிரச்சனை தான். எதுவுமே உருப்படியா ஒரு காரியம் எடுத்தோம், நடத்தினோம், முடிச்சோம் அப்படிங்கிற பேச்சுக்கே வேலை இல்லாம கடந்த ஒரு 5 வருடமா நரக வாழ்க்கை அப்படிங்கிறத அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு முழு முதற் காரணம் அப்படிங்கிறது ஏழரை சனியில ஜென்ம சனி அப்படிங்கிறது தான். இப்ப அது உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இப்ப நாம மார்ச் 29ஓட ஏழரை சனியில ஜென்ம சனி அப்படிங்கிறது முடிய போகுது. இப்ப rahu ketu peyarchi அப்படிங்கிறத நாம பார்க்கணும். அதாவது ராகு உங்களோட ராசிக்கு 2வது வீட்டுல இருந்து உங்களோட ஜென்ம ராசிக்கு வரார். ஜென்ம ராகு கலத்திர கேது, 8ஆம் இடத்துல இருந்து கேது 7ஆம் இடத்துக்கு போறார். இதை நாகதோஷம், சர்ப்பதோஷத்தோட பிடிக்குள்ள நீங்க வரீங்க. இப்படி எல்லாம் பயமுறுத்தி இருப்பாங்க, அதை ஓரங்கட்டுங்க. எப்ப ராகு கேது இந்த 2 பேர்த்துல ஒருத்தரை குரு பார்த்து புனிதப்படுத்துறாரோ அப்பவே அந்த தோஷம் அப்படிங்கிறது அடிபட்டு போகுது. அப்ப உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்துல கேது இருந்தப்ப, அதாவது கன்னிராசியில கேது இருந்தப்ப அவர் மேல குரு பார்வை விழுந்து போச்சு. இப்ப ராகு உங்களோட ராசிக்கு வந்தோடனே அவர் மேல குரு பார்வை விழுது. அப்ப இந்த தோஷம் அப்படிங்கிறது அடிபட்டு போகுது. அதனால ஜென்ம ராகு வனத்திலே அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் தூக்கி ஓரம் போடுங்க. அந்த மாதிரி எதிர்மறையா பேசுறவங்கள வச்சுக்காதீங்க.
ஏன்னா இது நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. ரெண்டாம் இடத்துல ராகு இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்துகிட்டு காசு பணம் கொடுக்கணும், ஆனா கொடுக்கல, ஏன்? ஜென்மசனி. இப்ப அந்த ராகு சொந்த உங்களோட வீட்டுக்கு வரார். அப்ப ஜென்ம ராகு அப்படிங்கிறவர் சர்ப்பதோஷத்துல இல்லை, குரு பார்த்து புனிதப்பட்டுறார். அப்படிங்கிறதால இந்த ஜென்ம ராகு கலத்திர கேதுவை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியது இல்லை. அது மாதிரி இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, ராகுவுக்கு சொந்த வீடு இல்லை, அவர் எந்த வீட்டில் இருக்காரோ அதுக்குண்டான அமைப்பை தான் கொடுப்பாரு. இப்போ கும்பராசி வந்து சனி பகவானோட வீடு, கும்பராசிக்குள்ள ராகு வராருன்னா சனி பகவான் மாதிரி தான் செயல்படுவாரு, ஜென்ம சனி மாதிரி தான் ஜென்ம ராகுவும் செயல்படுவாரு அப்படிம்பாங்க. அதுவும் கிடையாது, புனிதப்படுறார் ராகு. அதனால இந்த மாதிரியான அமைப்புலாம் கிடையாது, ஓரங்கட்டுங்க. ஜென்மத்துல ராகு இருக்கும்போது ஒரு அதீத தைரியத்தை உங்களுக்கு கொடுப்பார். எது வந்தாலும் நாம பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிற ஆற்றலை கொடுப்பார். ஏன்னா ராகு வந்து தைரியசாலி, தைரியக்காரகன், விஷப்பாம்பு. 100 பேர் நின்னாலும் ஒரு விஷப்பாம்பு படம் எடுத்து ஆடிச்சுன்னா பயப்படுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி உங்களை பார்த்து உலகமே பயப்பட போகுது. உங்களை பார்த்து சொந்த பந்தங்கள் எல்லாம் பயந்து நடுங்குவாங்க, எப்பா அவன்லாம் எவ்வளோ டாப்ல போயிட்டான்ப்பா, அவனெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா அப்படிங்கிற அளவுக்கு. இதே காலகட்டத்தில் சனியும் காலுக்கு இறங்கி போயிட்டாரா, அப்ப உங்களோட ஆட்டம் அப்படிங்கிறது வெறித்தனமாக தான் இருக்கும். எந்த காரியத்தை எடுத்தாலும் சரி தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஒரு ட்ரெயின் மாதிரி தான் நீங்கள். தண்டவாளத்தை நோக்கி என் வாழ்க்கையை நோக்கி நான் போயிட்டே இருக்கேன், குறுக்க எவன் வந்தாலும் வர்றவனுக்கு தான் ஆபத்து, எனக்கு ஒன்றும் கிடையாது, தட்டினா தூக்கினா போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய அளவிலான ஒரு விஸ்வரூபம் எடுத்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குது. கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தாய் தந்தையரெல்லாம் இழந்திருக்கலாம். ஏன்னா இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் தாயோ தந்தையோ யாரையோ ஒருத்தரை முடிச்சு விட்ருக்கோம். அப்படி இல்லைன்னா கணவன் மனைவி யாரையோ ஒருத்தரை முடிச்சு விட்ருக்கோம். இல்லை சொந்தத்தில் முக்கியமான ஒரு ஆள் நமக்கு ஆறுதலாகவும் ஆதரவாகவும் தேறுதலாகவும் நிற்கக்கூடிய ஒரு ஆளை உலகத்தை விட்டே கிளப்பி கூட விட்டுருக்கோம். அதுக்கு நிகராக ஒரு உறவை நீங்கள் சம்பாதிக்க போறீங்க. ரொம்ப முக்கியம். அது வரப்போகிற மனைவியாக இருக்கலாம், வீட்டுக்கு வரப்போகிற மருமகளாக இருக்கலாம், வீட்டுக்கு வரப்போகிற மருமகனாக இருக்கலாம், இல்லை புதுசாக பிள்ளைகள் பிறக்கலாம், பேர பிள்ளைகள் பிறக்கலாம். இந்த மாதிரி ஒரு புது உறவு அப்படிங்கிறத தேட போறீங்க. அதாவது இறந்து போன எங்கள் அப்பனே எனக்கு மகனா பிறந்திருக்கான், இறந்து போன எங்கள் அம்மாவே எனக்கு மகளாக பிறந்திருக்கா அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப பாசநேசம் வச்சிருந்த ஒருத்தர் கடந்த காலகட்டத்தில் இறந்திருப்பார் இல்லையா, அவரே உங்களுக்கு மறுபிறப்பாக வந்து சேருவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஜென்ம ராகு இதை செய்து காட்டுவார். அதுமாரி கலத்திரத்துல கேது, ஏழாம் இடத்துல கேது இருக்கார், கூட்டு தொழிலை பிரிப்பார், சொண்ட சச்சரவு குடும்பத்துக்குள்ள கொண்டாடுவார், பிள்ளை பேரை தடுப்பார், இதெல்லாம் சொல்லுவாங்க. ராகு புனிதப்பட்டுறார், கேது வந்து தனித்து தான் இருக்கார், அவர் மேல குரு பார்வையெல்லாம் படலை. ஆனா ராகுவோட அச்சிலேயே எதிர்நோக்கி தான் அப்படியே கேதுவும் சொல்லல போறார் அப்படிங்கிறதால ராகுவால கேதுவும் கட்டுப்படுத்தப்படுவார். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வரன் பார்க்கறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கவனமாக செய்யணும். 1க்கு 4 தடவை விசாரிக்கணும், சரியான ஜாதகம் பொருத்தம்லாம் பார்க்கணும். கூடுமான வரைக்கும் கும்பராசிக்காரர்களான நீங்கள் சொந்த பந்தத்தில் யாருக்கும் வரன் பார்த்து வைக்காதீங்க. ஏன்னா நம்மளால போச்சு அப்படின்றவாங்க. எனக்கு தெரியலங்க, ஒரு பொண்ணு இருந்தா பாரும்பாங்க, நான் விசாரிச்சேங்க ஒன்றும் அமையல அப்படி சொல்லிட்டு கலண்டுங்க, வீண் பழியை சுமக்க வேண்டாம்.
யாருக்கும் ஜாதகம் பார்க்கறது, இந்த போய் பொண்ணு நான் போய் பொண்ணு பார்க்குறேன், மாப்பிள்ளை வீட்டு ஜாதகம் வாங்கிட்டு வரேன் அப்படின்லாம் போயிட்டு முன்னாடி நிற்காதீங்க. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, நம்ம முன்னாடி நின்று கெட்ட பேர் வாங்கிக்கிறதுன்னு. கல்யாணத்துக்கு வரேன், முறைப்படி வரேன், எல்லா வேலையும் செய்கிறேன், வேணுமான செய்வேனை என்ன செய்யணும், போடணுமோ மோதிரம் போடணுமோ, பணம் கட்டணுமோ, காசு கட்டணுமோ, நான் பாட்டுக்கு கட்டிட்டு வரேன். இந்த பொண்ணு பார்க்குற விஷயத்தெல்லாம் ஈடுபட வேணாம். அப்படியே காதும் காதும் வச்ச மாதிரி கலண்டுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதில் கவனமாக இருக்கணும். கூட்டுத் தொழில் அப்படிங்கிறதுல முதலீடுகளை கொஞ்சம் குறைச்சிங்க. ஏன்னா கூட்டாளிகள் துரோகம் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. கூட்டாளிகள் பிரிஞ்சு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதால கூட்டுத் தொழிலில் முதலீடுகளை குறைக்கணும். அதே மாதிரி ஒப்பந்தங்கள் எல்லாமே முறையாக கையெழுத்திட்டு இருக்காங்கிறத பரிசோதனை பண்ணிங்க. சும்மா பேச்சு வாக்கில் நீ நானும் தொழில் பண்ணுறேன் அப்படிங்கிற உறவுகள் வேண்டாம். நண்பர்கள் எதிரியாக மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால நண்பர்களுக்குள்ள குடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க, ஜாமீன் ஜவாப்தாரி போட்டுக்காதீங்க. இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருங்க. ஏன்னா உங்களுக்கு கேது வந்து கலத்தரத்தில் இருக்கார். அதே நேரத்தில் பாதசனி, ஏழரை சனியில ஜென்மசனி தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் 2.5 வருஷம் பாதசனி இருக்கு அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கவனத்தில் வச்சிங்க. இதே காலகட்டத்தில் குரு பகவான் ராசிக்கு 5வது வீட்டுக்கு வருவார். பூர்வீக சொத்துல வில்லங்கங்கள் நீங்கி உங்களுக்கு சொத்து பத்து கைக்கு வரும். பூர்வீக சொத்து தொடர்பான வில்லங்கங்கள் எல்லாமே தீரும். அவரோட பார்வையே உங்களோட ராசிக்கு கிடைக்குது அப்படிங்கிறப்ப நிறைய நன்மைகள் அப்படிங்கிறதும் நடக்கும். குடுக்கல் வாங்கல், ஜாமீன் ஜவாப்தாரி இதில் மட்டும் கவனமா இருங்க. மற்றபடி பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. ஜென்மசனி காலகட்டத்தில் பட்ட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்துக்கும் விடை சொல்லக்கூடிய அளவுக்கு காசு பணம் வரும், நல்ல வேலை கிடைக்கும், தொழில் சிறப்பாக இருக்கும். அதுலலாம் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.